சில வேளையிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே சில தாமதம் பண்ணுகிறார். ஏன் இப்படி தாமதம் பண்ணுகிறார் என்று எனக்கு தெரியாது. ஆண்டவரே, எவ்வளோ நாளாக நான் ஜெபிக்கிறேன், எவ்வளவு நாளாக நான் போராடி கொண்டிருக்கிறேன், இன்னும் எனக்கு அதுக்கு விடை கிடைக்கவில்லை, ஏன் ஆண்டவரே தாமதம் பண்ணுகிறீர் என்று நம்ம கேட்போம். தாமதம் ஆகிக்கொண்டேதான் இருக்கும். ஏன் தாமதம் பண்ணுகிறார் என்று நமக்கு தெரியாது இப்போது. ஆனால் ஒரு நாள் ஏன் ஆண்டவர் தாமதம் பண்ணினார் என்று தெரியும். ஹல்லேலூயா.
Hallelujah.
அதைத்தான் ஆண்டவர் இங்கே சூசகமாக சொல்லுகிறார். நான் செய்கிறது இன்னதென்று இப்பொழுது அறிய மாட்டாய், ஆனால் பின்பு அறிந்து கொள்வாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
ஆகவே ஏன் இதை செய்கிறார், எப்படி இதை செய்கிறார் என்று நம்முடைய வாழ்க்கையில தெரியாதனாலே நம்ம என்ன செய்யணும்? அமைதியா இருந்துடணும், அவ்வளவுதான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏன் சில காரியங்களை தடை செய்திருக்கிறார், ஏன் என்ன அது நடக்கல அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா ஆண்டவர் எல்லாவற்றையும் சரியாகவே செய்வார்.